இஸ்லாமியர்களின் பாதுகாவலர் நாங்கள்தான் என தற்போது கூறி வரும் திமுக இதற்கு முன்பு இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் என குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக திமுக செயல்பட்டதை ஆதாரங்களுடன் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு விவாத நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் அபூபக்கர் நிரூபித்து திமுகவிற்கு தரமான பதிலடி கொடுத்துள்ளார்.
தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்திற்குள்ளாக முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று முஸ்லீம்களை அடையாளப்படுத்தி தீவிரவாதிகளாக சித்தரித்தது திமுக இல்லையா? ஆதாரம் கேட்டார்ல, நான் கொடுக்கிறேன். சட்டமன்ற அவை குறிப்பு இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது திமுக சட்டத்துறை அமைச்சர் ஆலடி அருணா சொன்ன பதில் இந்த என் கையில இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு இடத்துல முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி என்று அஞ்சு இடத்துல குறிப்பிட்டார்.
தந்தி தொலைக்காட்சியின் மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் சிறுபான்மையினரின் பாதுகாவலர் யார் என்ற தலைப்பில் நடைபெற்ற தீவிர விவாதத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கலந்து கொண்ட அபூபக்கர் தற்போது சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்களின் பாதுகாவலராக தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ளும் திமுகவின் வரலாற்று இரட்டை வேடத்தை கடுமையாக அம்பலப்படுத்தினார். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோயம்புத்தூர் தொடர் குண்டு வெடிப்புகளுக்கு பிறகு அல் உம்மா அமைப்பை தடை செய்து நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய இளைஞர்களை கைது செய்து சித்திரவதை செய்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக தீவிரவாதிகளாக சித்தரித்து பேசியதை ஆதாரங்களுடன் சுட்டிக்காட்டி நிரூபித்தார். அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு தீவிரவாதத்தை ஒடுக்குவது என்ற பெயரில் இஸ்லாமிய சமூகத்தை முழுமையாக சந்தேகத்துடன் பார்த்து ஒடுக்கியதாகவும் அது இஸ்லாமியர்களுக்கு செய்த மிகப்பெரிய துரோகமாகவும் அபூபக்கர் விவரித்தார். மேலும் திமுகவின் இஸ்லாமியர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான துரோகங்களின் நீண்ட பட்டியல் உள்ளன. அதில் ஈழத் தமிழர்களின் விடுதலை போராட்டத்தை காங்கிரசுடன் கூட்டணி வைத்து காட்டிக் கொடுத்தது, இறுதிக்கட்ட போரில் ஈழத் தமிழர்கள் படுகொலை செய்யப்படும் போது மௌனம் சாதித்தது, குடியுரிமை திருத்த சட்டத்தில் முஸ்லிம்களை வஞ்சித்து மத்திய அரசை ஆதரித்த காங்கிரசுடன் தொடர்ந்து கூட்டணி வைத்திருப்பது, தமிழகத்தின் மொழி உரிமைகள், கல்வி உரிமைகள், நீர் உரிமைகள் போன்ற தமிழர்களின் அடிப்படை நலன்களை குடும்ப ஆதாயத்திற்காக தாரை வார்த்தது, இந்தி திணிப்பு, நீட் தேர்வு போன்றவற்றில் தமிழ் மாணவர்களின் எதிர்காலத்தை பலி கொடுத்தது, சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்கிறோம் என்ற போர்வையில் வெறும் வாக்கு வங்கி அரசியல் மட்டுமே செய்வது என பல்வேறு உதாரணங்கள் திமுகவின் சிறுபான்மை ஆதரவு என்பது தேர்தல் காலத்தில் மட்டும் வரும் நாடகம் என்பதை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளது. இவ்வாறு அபூபக்கரின் ஆதாரபூர்வமான வாதங்கள் விவாதத்தை புயலாக்கி திமுகவின் முகமூடியை கிழித்தெறிந்தன என்றே கூறலாம்.